வெற்றிவேல் வீரவேல் ஞானவேல் போற்றி. கந்தா கடம்பா கதிர்வேலா, கார்த்திகை மைந்தா சிவபாலா, ஒளியில் தோன்றிய ஓவியமே, ஒன்பது கோலும் உன்வசமே. ஓம் கந்தா கடம்பா கதிர்வேலா, கார்த்திகை மைந்தா சிவபாலா. ஆடும் மயிலோ உன்னோடு அழகாய் சேர்ந்தே இருக்கிறதே, உலகம் எல்லாம் உன் பெருமை ஓங்கி உயர்ந்து நிற்கிறதே. ஓம் கந்தா கடம்பா கதிர்வேலா, கார்த்திகை மைந்தா சிவபாலா. தந்தைக்கு மந்திரம் சொன்னவனே, தமிழாயிருக்கும் என்னப்பனே, சிறந்த செல்வத்தை தருபவனே, சிற்றிடை வள்ளியின் மணவாளனே. ஓம் கந்தா கடம்பா கதிர்வேலா, கார்த்திகை மைந்தா சிவபாலா. நல்லோர் வாழ்வு வளம் பெறவே நாளும் கருணை புரிந்திடுவாய், நோயில்லா வாழ்வு தந்திடுவாய், நொடியில் என் அருகில் வந்திடுவாய். ஓம் கந்தா கடம்பா கதிர்வேலா, கார்த்திகை மைந்தா சிவபாலா. ஒளியில் தோன்றிய ஓவியமே, ஒன்பது கோலும் உன்வசமே. ஓம் கந்தா கடம்பா கதிர்வேலா, கார்த்திகை மைந்தா சிவபாலா, கார்த்திகை மைந்தா சிவபாலா. ஓம் கார்த்திகை மைந்தா சிவபாலா. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் சிம்பிளை கிளிக் பண்ணுங்க.